ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா the last spark. அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த உலகத்தை நம்ம எதுக்காக வாழ்கிறோங்க? ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு நோக்கம், அதனால தான் நம்ம வாழணுன்றதே ஆசைப்படுறோம். ஏதோ எழுந்தோம், சாப்பிட்டோம், இருந்தோம், போனோம் அப்படின்ற மாதிரி நம்ம சரித்திரம் இருக்கக்கூடாது. நம்மளுக்கு பிடிச்சதை செஞ்சோம், அதனால் நம்ம நல்லா சந்தோஷமாக வாழ்ந்தோம், இதனால் மற்றவங்களுக்கும் பாதிப்பு இல்லை அப்படின்றப்போ நம்மளுக்கு பிடிச்சதை செய்கிறதுல எந்த தப்பும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் எல்லாருமே ஒவ்வொரு நாளையுமே நம்மளுக்கு பிடிக்காத நாளாக இருந்தால் கூட அதை நகர்த்தி எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த நாளை ஓட்டிடுறோம். என்னைக்காச்சும் நம்மளுக்கு விரும்பின வாழ்க்கை, நம்மளுக்கு பிடிச்ச செயலை செஞ்சு சந்தோஷமாக வாழ மாட்டோமான்றது அதுதான் அந்த ஸ்பார்க். அந்த ஸ்பார்க்கை ஒருத்தங்க தொலைச்சிட்டாங்கன்னா அந்த அந்த தொலைச்ச ஸ்பார்க்கை திருப்பி தேடி கண்டுபிடிச்சி அதை அவங்களுக்கு கிடைக்குதுன்றப்போ அது யார் தான் செய்யாமல் இருப்பாங்க? நம்மளுக்கும் அதுதான் தேவைப்படுது இல்லைங்களா? நம்மளுக்கு சின்ன வயசுல இருந்த ஆர்வம் வளர வளர இருக்கான்னு கேட்டால் கிடையாது. பொறுப்புகள் வர்றதுனாலையும் இன்னும் கடமைகள் கூடுறதுனாலையும் நம்மளுக்கு எல்லாமே நம்மளை விட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அது எல்லாமே கிடையாது. ஒரே ஒரு விஷயம், நம்மளுக்குள்ளே இருக்க அந்த ஸ்பார்க், எதை நம்ம பிடிச்சி நம்ம செய்யணும்னு நினைக்கிறோமோ அந்த பிடிச்ச செயலை நம்மளால செய்ய முடியலை, இல்லை கடமைகளுக்காகவோ ஏதோ ஒரு காரணத்துக்காகவோ நம்ம அதை சாக்ரிஃபைஸ் பண்ணுறோம். ஆனால் அதே நம்மளுக்கு தொலைஞ்ச பொருட்கள் கிடைக்கிற மாதிரி தொலைஞ்ச ஸ்பார்க்கான நம்மளுக்கு திருப்ப கிடைக்குன்ற வாய்ப்பு கிடைச்சா யாரு தாங்க பயன்படுத்திக்க மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு கதை தான் இந்த கதை. ஸோ இந்த கதையில நம்ம யாரை சந்திக்க போகிறோம், அவங்க வாழ்க்கையில அவங்க தொலைஞ்ச ஸ்பார்க்கு அவங்களுக்கு கிடைச்சதா இல்லையா, இல்லை முதல்ல அவங்க தொலைச்சது ஸ்பார்க்கா, இல்லை அவங்க வேற ஏதாச்சும் ஒரு விஷயத்துல மாட்டிட்டு இருக்காங்களான்றதெல்லாம் கதைக்குள்ள பார்க்கலாம் வாங்க. இப்போ த கதையோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா the last spark. கதையோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே சப்வே ரயில் ஸ்டேஷனில் இருக்கிற இறைச்சல் சத்தலோட அங்கே இருக்கிற ஒரு பெண்மணி, அவ பேர் தான் கிளாரா. கூட்ட நெரிசல்ல ஒரு இயந்திரமாவே அவ அங்கே மாறிட்டு இருக்கிறத இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அவளுக்கு என்ன தான் வாழ்க்கையில நடக்குது, என்ன கஷ்டன்றதெல்லாம் தெரியலங்க நம்மளுக்கு. ஆனால் அவள் முகத்தை வச்சே நம்மளால சொல்ல முடியும் அவ இயந்திர மாதிரி தான் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கான்றத. அப்படிதான் அவ அந்த சப்வே கதவை திறக்கும் போது பார்க்கும்போது தான் அவ காலுக்கு இடையில இருக்கிற ஒரு கருப்பு பூனையை அவ கவனிக்கிறான். அந்த பூனை அவளை நோக்கி எங்கேயோ கூட்டிட்டு போற மாதிரி அவ உணர்றா. அந்த பூனையை நோக்கி அவ நடந்து போகும்போது தான் அங்க ஒரு அலுவலகம் இருக்கு. அதுக்கு தான் அதுக்கு பேர் தான் தொலைந்த பொருட்களின் அலுவலகம். அதுக்குள்ள நம்ம கிளாரா போறா. அப்படி உள்ள நுரையில நம்ம கிளாராக்கு கண்ணில் படுறதோ கண்ணாடி ஜாடிகளும் அதற்குள்ள மினுமினுக்கிற ஒரு ஒளியும் தான். அந்த ஒளிகளும் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு ஒளி மயமா இருக்கு. ஒன்று ஆரஞ்சாகவும், ஒன்று பர்பிளாகவும், ஒன்று க்ரீனாகவும், ஒன்று ப்ளூவாகவும், அதுலேயும் ஒரு சிலது எம்டியாக தான் இருக்கு. இது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் நம்ம கிளாராக்கு உள்ளே எட்டி பார்க்குது. அதனால தான் நம்ம கிளாரா முதல்ல அங்கே யாராச்சும் இருக்காங்களான்னு உறுதி செஞ்சுக்கிறதுக்காக யாராவது இருக்கீங்களா, இது என்ன இடம் அப்படின்னு கேட்கணும்னு நினைக்கிறான். அப்போ அங்க இருட்டுல இருந்து ஒரு குரல் வருது.
நீ எதை தேடி வந்திருக்கான்னு உனக்கு தெரியுமா கிளாரா அப்படின்னு. இதை கேட்ட உடனே கிளாராக்கு உடலெல்லாம் சிலிர்த்து போச்சு. நீங்க யாரு, உங்களுக்கு எப்படி என் பேரு தெரியும் அப்படின்னு கேட்கும் போது அவர் தான் சொல்றாரு, இது தொலைந்த பொருட்களின் அலுவலகம் மட்டும் இல்லை கிளாரா, இது மனிதர்களின் தொலைந்து போன ஸ்பார்க்கை அவங்களுக்கு திருப்பி தர இடமும் கூட தான். அப்படி மனிதர்கள் தொலைந்த ஸ்பார்க்கை அவங்களுக்கு திருப்பி கொடுக்குற ஒரு வேலையாளையா தான் நான் இருக்கேன். என் பேரு ஆர்தர் அப்படின்னு சொல்லி அந்த இருட்டிலிருந்து கொஞ்சம் வெளிச்சத்துக்கு வராரு நம்மளோட வயதான முதியவர், அந்த தொலைந்த பொருட்களின் அலுவலகத்தோட ஒரு ஆஃபீஸர். அப்போ கிளாரா, நீங்க உங்களுக்கு சரி ஓகே, நான் என்ன கேட்கறதுன்னு எனக்கு தெரியல, என் பேர் அப்ப எப்படியோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அதை கூட நான் விட்டுறேன். ஆனா நான் எதை தொலைச்சேன்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு நம்ம கிளாரா கேட்கும் போது, நீ எதை தொலைக்கிற நீ நினைக்கிற கிளாரா, நீ உனக்கு பிடிச்ச உன்னோட மியூசிக்கல் ஸ்பார்க்கை தொலைச்சது உனக்கு தெரியலையா அப்படின்னு கேட்கும் போதுதான் கிளாராவோட கண்கள்லாம் விரியுது. என்ன என்ன சொல்றீங்க நீங்க? ஹா கிளாரா, இந்த கண்ணாடி ஜாடிகள்ல ஒரு சிலது காலியா இருக்கிற மாதிரி தான் அந்த கண்ணாடி ஜாடியும் காலியா இருக்கு, நீ பாக்குறல அப்படின்னு கேட்கும் போதா, ஆ ஆமா அது வேற யாருதும் இல்லை உன்னோடதுதான் அப்படின்னு சொல்லும் போது கிளாரா மறுபடியும் அதிர்ச்சியோட அவரை பாக்குறா. அதுக்கு அவ என்ன சொல்றீங்க, ஏன் என்னோட கண்ணாடி ஜாடி எம்டியா இருக்கு அப்படின்னு கேட்கும் போதான் அவர் சொல்றாரு, அது அதுக்குள்ள இருக்க வேண்டிய பொருளை இழந்ததுனாலதான் அப்படி இருக்கு. என்ன பாக்குற, அதுக்குள்ள இருக்க வேண்டிய பொருளே உன்னோட மியூசிக்கல் ஸ்பார்க் தான் கிளாரா அப்படின்னு சொல்லும் போதான் கிளாரா அவளோட சைல்டுஹுட் டேஸ்க்கு போயிட்டு வரா. ஆமா, சின்ன வயசுல கிளாரா எப்பவுமே வயலினும் கையிலுமா தான் சுத்திட்டு இருப்பா. அவ கையில எப்பவுமே வயலின் இருந்துகிட்டே இருக்கும். அதுல இருந்து இசை ஒலி வெளியில வந்துகிட்டே இருக்கும். அதுதான் கிளாராக்கு மன நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் அவ்வளோ புத்துணர்ச்சியும் கொடுத்துட்டு இருந்தது. ஆனா நாட்கள் போக போக கிளாரா வயலின் தொடுறதே இல்லை, இசைகள் ஒலிக்கிறதே இல்லை. அதுவே கிளாராவோட சந்தோஷத்தை ஒட்டு மொத்தமா புதைச்சிருச்சு. அப்போ கிளாரா இழந்தது மியூசிக்கல் ஸ்பார்க். இதை பத்தி கிளாரா மேலும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக, அப்படின்னா இழந்த என்னோட ஆர்வம், அதாவது ஸ்பார்க், the musical ஸ்பார்க்கை நான் எங்கிருந்து எடுக்கிறது அப்படின்னு கேட்கும்போது, அது உன்னை விட்டு போகுது, அது உண்மைதான். ஆனா அது தவறுதலா இன்னொருத்தர் கையில கிடைச்சு இப்ப அவரு உலகத்திலேயே பேரு புகழ் பெற்ற ஒரு மனிதரா இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. என்ன, என்னோட ஸ்பார்க் வச்சு இன்னொருத்தருக்கு பேரு புகழ் கிடைச்சு அவர் வெற்றிகரமா இருக்காருன்னா அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு கேக்குறா. அது சாத்தியமானதுனாலதான் இப்ப அவர் பேரு புகழோட இருக்காரு உன்னோட ஸ்பார்க்னால அப்படின்னு சொல்லும் போதுதான் கிளாராக்கு இதை ஏத்துக்கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு வலியை தருது. அதனால கிளாரா கேக்குறா, இல்ல இது ஒருபோதும் நடக்கக்கூடாது, அதனால என் ஸ்பார்க் எனக்கு திருப்பி கிடைக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கும் போதுதான் அவரை அவரோட டிராயரை திறந்து கிளாரா கையில ஒரு மேக்னிஃபையரான ஒரு காம்பஸை கொடுக்குறாரு. இந்த காம்பஸ் உனக்கு ஒரு வழிகாட்டியா இருந்து உன்னோட ஸ்பார்க் யார்கிட்ட இருக்கோ அந்த நபரை உனக்கு காட்டும். அப்போ ஒரு ஒன்னு ஒரு விஷயத்தை நீ நினைவுல வச்சுக்கணும் கிளாரா, அந்த ஸ்பார்க்கு அந்த நபர்கிட்ட தப்பி தவறி போயிருக்கலாம், ஆனால் அவரா விருப்பப்பட்டு அந்த ஸ்பார்க்கை உனக்கு கொடுக்கணுமே தவிர வேற எந்த வழி மூலியமாவும் உன் ஸ்பார்க்கை உன்னால எடுத்துக்க முடியாது கிளாரா, இதை ஞாபகம் வச்சுக்கோன்னு சொல்லி அவர் அங்கிருந்து கிளாராவை அனுப்புறாரு. கிளாரா அந்த காம்பஸை எடுத்துக்கிட்டு அந்த காம்பஸ் நோக்குற டைரக்ஷனை நோக்கி அவ அவளோட பயணத்தை தொடர்றா. அப்படி புறப்படுற நம்ம கிளாரா அங்கிருந்து நேரா அந்த திசை காட்டி மூலியமா வந்து அடையிற ஒரு இடம் தான் ஒரு ஆடம்பரமான ஒரு ஆர்ட் ஸ்டூடியோ. ஆமாங்க, அந்த ஆர்ட் ஸ்டூடியோக்குள்ள இருக்கிற ஒரு அறைக்குள்ள நுழையும் போது அவ பாக்குற முதல் விஷயமே தன் நிகருக்கு தன் வயதுக்கு நிகரான ஒரு இளைஞனை பாக்குறா. அந்த இளைஞனும் கையில ஒரு பெயிண்ட் ப்ரஷ்ஷை வச்சுக்கிட்டு அவன் உருவாக்குற அந்த ஓவியத்துல இன்னும் ஒரு சில தேவைகள் இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு ஒரு வெறித்தனமான ஒரு ஓவியத்தை வரைஞ்சிட்டு இருக்கான். அப்படி அவன் திரும்பி பார்க்காமலே இன்னும் தேவை, சிவப்பு ரத்தம் போன்ற ஒரு சிவப்பு தேவை, யாராவது உதவியாளரா நீங்க அப்படி இருந்தா போய் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கிளாரா யாருன்னே தெரியாம கிளாரா கிட்ட கேட்கிறா. அப்போ கிளாரா, உனக்கு உதவி செய்யல நான் வரல ஜூலியன், உன்கிட்ட இருக்கிற பொருளை கேட்டு வந்திருக்கேன் அப்படின்னு கேட்கும் போது முதல்ல அதிர்ச்சியில திரும்பி பார்த்தவன் இவங்களுக்கு எப்படி என் பேரு தெரியும்னு யோசிச்சு கொஞ்ச நேரத்திலே அவனுக்கு புரியுது, அவன் உலக புகழ்பெற்ற ஓவியன்ன்றதுனால அவன் பேரு யாருக்குதான் தெரியாதுன்னு. அதனாலதான் இந்த பெண்மணி என் பேரை தெரிஞ்சுக்கிட்டு என்னை பாக்குறதுக்காக வந்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி அவன் யோசிக்கிறான். அப்போ அதே நேரத்துல கிளாரா, நீங்க நான் பேசுறதை கேட்டுட்டு தானே இருக்கீங்க அப்படின்னு கேட்கும் போது ஜூலியனும் சிரிச்சுக்கிட்டே, ஆ என்ன வேணும் சொல்லுங்க அப்படின்னு கேட்கும் போது, இந்த படம் வேணுங்களா, இல்ல இந்த படங்களை வரைகிற இந்த ஓவியனோட ஆட்டோகிராஃப் வேணுமா, பாருங்க பாருங்க, இவ்வளோ காலமும் முடங்கி கடந்த என்னோட கைகளுக்கு இப்பதான் ஏதோ ஒரு உத்வேகம் வந்திருக்கு, என்னால நிறுத்த கூட முடியாத அளவுக்கு ஆர்வம் எனக்குள்ள அப்படியே பொங்கி வருது அப்படின்னு சொல்லும் போதுதான் நம்ம கிளாரா அந்த இடத்துல சொல்றா, அந்த வேகம் உன்னோட இது இல்ல ஜூலியன், அது என்னோட இசை அப்படின்னு சொல்லும் போது அங்க இருக்கிற ஜூலியனுக்கு ஒன்னும் புரியல. என்ன என்ன சொல்ற நீ அப்படின்னு கேட்கும் போது அவ சொல்றா, அது என் வயலின்ல இருக்கிற துடிப்பு, அது என்னோட கையில இருக்க வேண்டியது, இப்ப அது உன்னோட கையில இருக்க பிரஷ்ல இருக்கு ஜூலியன், அதை புரிஞ்சுக்கோ, அது என்னோடையது அப்படின்னு கேட்கும்போது ஜூலியன் ஒரு செகண்ட் அப்படியே அந்த இடத்துல அப்படியே உறைஞ்சு நிக்கிறான். நின்னவன் கிளாராவை பார்த்து, இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லு, எனக்கு ஒன்னும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும் போதுதான் கிளாரா அவ கையில இருக்கிற திசை காட்டிய அவன் கிட்ட காட்டும் போது அது நேரா அவனுக்குள்ள இருக்கிற அவனோட நெஞ்ச ஒரு விதமான ஒளி உணர்வோட காட்டுது. அந்த ஒளி அவனுக்குள்ள இருக்கிற அவன் உள்ள இருக்கிற அந்த ஆர்வத்திலையும் அந்த வேகத்தையும் இந்த ஸ்பார்க் அப்படின்ற விஷயத்தை காட்டுன்ற மாதிரி அவன் உடம்ப சுத்தி ஒரு ஸ்பார்க்கா அது வெளிப்படுத்துது. இதை பார்த்த ஜூலியன் கண்களால அவன் கண்களை அவனால நம்ப முடியாத அளவுக்கு அவன் கண்களை விரிக்கிறான்.
அப்போதான் அவன் புரிஞ்சுக்கிறான், ஆமா இவ சொல்றதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்றது. அப்ப கிளாரா சொல்றது, நீ ஏன் ஆன்மாவை வாடகைக்கு எடுத்து வாழ்ந்திருக்க ஜூலியன், புரிஞ்சுக்கோ, அது என்னோட பொறி, அது உன்னோட ஸ்பார்க் இல்ல, அது என்னோட ஸ்பார்க் அப்படின்னு சொல்லும் போது ஜூலியனுக்கோ என்ன சொல்றதுனே தெரியல. ஒரு பக்கம் கோவம், ஒரு பக்கம் சுயநலம். ஆனா இறுதியில ஜூலியன் புரிஞ்சுக்கிறான், அவ சொல்றதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்யறான்னா, நீ சொல்றது சரிதான் கிளாரா, வெற்றி எனக்கு ஒரு பாரமாக தான் இருக்கு. ஏன் தெரியுமா? என் திறமைக்கு கிடைக்காத ஒரு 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 ஃபேமஸ், அது அது என்னன்னு கூட எனக்கு தெரியல. திடீர்னு ஒரு நாள் எனக்குள்ள ஒரு ஸ்பார்க் வந்த மாதிரி தான் எனக்கு இருந்தது. அது இப்ப நீ சொல்லி தான் தெரியுது அது உன்னோட ஸ்பார்க்குன்னு. அது வந்ததுக்கு அப்புறமா தான் என்னோட பெயிண்டிங்ஸ்ல நான் வரையும் போது அந்த ஸ்பார்க்கோட உதவினால மக்களுக்கு அவ்வளோ பிடிச்சி போய் அவங்க என்னை ஒரு பெரிய ஆர்டிஸ்டா பார்த்து விரும்பி ஏத்துக்கிட்டு இன்னும் இன்னும் என்னை வரைய சொல்றாங்க. ஆனா இந்த ஆர்வம் என்கிட்ட இல்லாத நேரத்துல என் முழு உழைப்பை போட்டு நான் வரைஞ்ச எந்த பெயிண்டிங்குமே யார் கண்ணையும் கூட ஒரு தூசி அளவுக்கு கூட படலை கிளாரா. அவ்வளோ நொந்து உடஞ்சி போய் என் உழைப்புக்கு கிடைக்காத அந்த ஓவியங்களை என்ன செய்யறதுன்னு தெரியாம உடஞ்ச நிலையில இருக்கும்போது உன்னோட ஸ்பார்க் எப்படி எனக்குள்ள வந்ததுன்னு எனக்கு தெரியல. ஆனா அது வந்ததுக்கு அப்புறம் நான் வரைகிற ஒவ்வொரு ஓவியங்களையுமே ஒவ்வொரு ஆன்மா இருக்கிறத நான் உணர்ந்தேன். அது மக்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப என் உழைப்புக்கு கிடைக்காத அந்த பேரு புகழும் பெருமையும் அதுக்கப்புறம் ஸ்பார்க் வந்ததுக்கு அப்புறம் கிடைச்சதா நான் அதை பிடிச்சி ஏத்துக்கிட்டேன். மேலும் மேலும் உன் ஸ்பார்க்கையும் என் உழைப்பையும் பயன்படுத்தி நான் இவ்வளோ பெரிய உயரத்துக்கு வந்திருக்கேன். ஆனாலும் நீ சொல்றது சரிதான், என் உழைப்பை மட்டுமே வச்சு நான் மேலே வந்திருக்கணுமே தவிர உன் ஸ்பார்க்கை எப்படி எனக்குள்ள வந்ததுன்னு தெரியலனாலுமே பயன்படுத்தி அதன் மூலியமா கிடைச்ச இந்த ஃபேமஸான இந்த வாழ்க்கை எனக்கு பாரமா இருக்கு கிளாரா. எனக்கு இந்த பாரத்தை இன்னும் எவ்வளோ நாள் சுமக்கணும்னு தெரியாத நிலையில நான் இருக்கும்போது நல்ல வேளை நீ வந்து உன்னை எடுத்து சொல்லி எனக்கு புரிய வச்சுட்ட. ரொம்ப ரொம்ப thanks Clara. ஆனா இப்போ இந்த ஸ்பார்க்கை உனக்கு நியாயமான சேர வேண்டிய உனக்கு கொடுக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு. நான் மனசார என்னால் இருக்கிற உன்னோட ஸ்பார்க்கை உனக்கே திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துல அவ்வளோ பிரகாசமான தங்க நிறம் போற ஒரு ஒளி அவன் உடம்புல இருந்து வெயில் நேரா நம்ம கிளாரா கையில இருக்கிற காம்பஸ்குள்ள போய் அது அவளோட உடம்புக்குள்ள போறத கிளாரா உணர்றா. இப்ப கிளாராவுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு அப்படி ஒரு புத்துணர்ச்சியும் ஆர்வம். ஆமா, அவ இழந்த ஸ்பார்க் அவ கிட்ட வந்ததை அவ முழுமையா உணர்றா. அப்படி உணர்ற நம்ம கிளாரா ரொம்ப சந்தோஷத்துல இருக்கா. ஆனா அதே சமயத்துல அதே இடத்துல மறுபடியும் தான் ஒரு தோத்து போன ஒரு உழைப்பாளி மட்டுமே நிறைந்த ஒரு ஓவிய கலைஞன் அப்படின்ற நிதர்சனமான உண்மையை ஒப்புக்கொண்ட நம்மளோட ஜூலியனும் தலை குனிஞ்சு சோகத்துல நிக்கிறா. அதை பார்த்தோ என்னமோ கிளாராக்கு மனசே கேட்கல. என்ன சொல்ற ஜூலியன், நீ ஏன் இப்ப நீ இவ்வளோ சோகமா இருக்க அப்படின்னு கேட்கும்போது ஜூலியனும், நான் தோத்த உழைப்பாளி ஒரு ஓவியம் கிளாரா, எனக்குள்ள அந்த ஸ்பார்க் இருந்ததுனால மட்டும்தான் மக்களுக்கு என்னோட ஓவியங்களை பிடிச்சிருந்தது. அது இல்லைன்னு உடனே மக்களுக்கு எப்பவும் போல என் ஓவியங்கள்லாம் பெருசாவே தெரியாதுன்னு சொல்லும் போது கிளாரா அவ வச்சிருக்கிற வயலினை அவ பேக்ல இருந்து எடுக்கிறா. அப்படி எடுத்த நம்ம கிளாரா, நீ அங்க ஒரு இடத்துல உட்காரு கிளா ஜூலியன், நான் வாசிக்கிறேன், என் இசையை கேட்ட மகிழ்ச்சியில நீ ஆத்ம திருப்தி ஆகி அதுக்கப்புறமா நீ வரைய ஆரம்பி அப்படின்னு சொல்றா. இது ஜூலியனுக்கு ஒரு வித பொரிய தட்டுது. என்ன என்ன சொல்ற கிளாரா அப்படின்னு சொல்லும் போது, ஆமா நீ எடுத்துக்கிட்டது என்னமோ என்னோட மியூசிக்கல் ஸ்பார்க்கு தான், ஆனா உனக்கு தேவைப்படுறது எல்லாமே ஒரு ஒளி. அந்த ஒளி வேற ஒன்றும் இல்லை, என்னோட இசை. நான் இசைக்கிறேன், நீ உன்னோட ஓவியத்தை வரைய போற. இப்ப பாரு, உன்னோட ஓவியத்திலையும் நீ சொன்ன அந்த சோல் ஆத்மா இருக்கும், மக்களுக்கு அதை பிடிக்கும். இனி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே இணைஞ்சு இந்த வேலைகளை பார்ப்போம். அப்ப எனக்குள்ள இருக்க ஸ்பார்க் எனக்குள்ளேயே இருக்கிறதுனால எனக்கும் மகிழ்ச்சியா இருக்கும். என் வயலினை நான் வாசிக்க, என் வயலினில் வர ஓசைகளை கேட்டு உன் காதுகளும் புத்துணர்ச்சி அடைஞ்சு நீயும் சந்தோஷமா இருப்ப. அப்போ உன்னோட ஓவியத்திலையுமே ஒரு ஆத்ம இருக்கும். அப்போ உன்னோட ஆர்டிஸ்ட்ல சோல் இல்லாம வேற எங்க இருக்கும் ஜூலியன்? நான் மியூசிக் வாசிக்கும் போதெல்லாம் உன்னோட ஓவியத்துல ஒவ்வொரு சோலும் ஒவ்வொரு கதையை சொல்லும், அது மக்களுக்கு பிடிச்சதா தான் இருக்கும், நீ கவலைப்படாதன்னு சொல்லி அவ வாசிக்க அந்த இசையை கேட்டு நம்ம ஜூலியனும் ஆத்ம திருப்தியில அவனோட கையில் இருக்கிற பெயிண்டிங் பிரஷ்ஷை எடுத்து முதல் கோடுகளை வரைஞ்சு அவனோட ஓவியத்தை ஆரம்பிக்க அது இன்பமாவே அங்க முடியுது. அதெல்லாம் முடிச்ச நம்மளோட கிளாரா நேரா அதே இடத்துக்கு வரா. வேற எங்கும் இல்லைங்க, தொலைந்த இடத்துகளை கண்டுபிடிக்க கொடுக்கும் அந்த அலுவலகத்துக்கு வரா. வந்தவ நேரா அவ இந்த விஷயத்தெல்லாம் ஆர்த்தர் கிட்ட பகிர்ந்துக்கிட்டும் அவருக்கு ஒரு நன்றி சொல்றதுக்காகவும் அங்க வரும்போதுதான் அவளுக்காகவே அங்க ஆர்த்தர் எழுதி வச்சிருந்த ஒரு நோட் ஒண்ணு இருக்கு. அந்த நோட்டை நம்ம கிளாரா அவ கையால எடுக்கிறா. அப்படி அந்த நோட்ல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, you found one purpose, please handle it with care. ஆமாங்க, அவர் அந்த நோட்டை கிளாரா தன்னை தேடி வருவான்னு தெரிஞ்சு அங்க விட்டுட்டு அவர் அங்கிருந்து அடுத்த வேலையை பார்க்க கிளம்பிட்டார்.
இப்போ நம்ம கிளாராக்கு புரிஞ்சிருக்கோம், வாழ்க்கையில எவ்வளோ துன்பங்களோ எவ்வளோ இன்பங்களோ எது வந்தாலுமே நம்மளுக்குள்ள இருக்கிற ஸ்பார்க்கை நம்ம விட்டுறாம நம்ம ஸ்பார்க்கை நமக்குள்ள வச்சு நம்ம ஜெயிச்சு காட்டணும். அது உலகத்துக்காக இல்லைங்க, நமக்காக, நம்மளோட உள் உணர்வுக்காக. அந்த வெற்றியை நம்ம கொண்டாடினா போதும். நம்ம சுற்றி இருக்கிறவங்க கொண்டாடலனாலோ இல்லை கவனிக்கவே இல்லைனாலும் இல்லை அவங்க அதை ஏற்றுக்கலனாலும் அதை பற்றியெல்லாம் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நம்மளுக்கு பிடிச்ச விஷயம், நம்மளோட ஸ்பார்க் என்னன்னு முதல்ல தெரிஞ்சு அது யாருக்காகவும் விட்டு கொடுக்காம நம்ம நம்மளுக்குள்ளேயே பொக்கிஷமாக வச்சு பாதுகாத்து சந்தோஷமா இருக்கிறது தானேங்க வாழ்க்கை. அது யாரையும் பாதிக்காத வரைக்கும் நம்மளோட ஸ்பார்க் ரொம்ப நல்ல ஸ்பார்க். அப்போ அதை யாருக்காகவும் நம்ம விட்டு கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது, ஈவந்தோ அதை நமக்காகவா இருந்தா கூட. ஸோ நான் சொல்ல வர்றதும் இதுதான், உங்களுக்குள்ள இருக்கிற ஸ்பார்க் முதல்ல என்னன்னு கண்டுபிடிங்க. அதை யாருக்காகவும் விட்டு கொடுத்துறாதீங்க, உங்களுக்காகவும் தான் சேர்த்து நான் சொல்றேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யாரை பற்றியும் யோசிக்க தேவையில்லை. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த செய்கிறதுக்கு அதை மற்றவங்களை காயப்படுத்தாத வரைக்கும் அது சரி தான். அதனால் உங்களுக்கு சரின்னு படுற விஷயத்த நீங்கள் தைரியமாக செய்யுங்க. கூச்சப்பட்டுக்கிட்டோ வெக்கப்பட்டுக்கிட்டோ செய்யாமல் இருந்துடாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயம், உங்களுக்கான விஷயம், அது யாரையும் காயப்படுத்தாத வரைக்கும் சரிதான், செய்யுங்க. நான் மீண்டும் இதே போன்ற சுவாரஸ்யமான அடுத்த கதையோட உங்களை அப்புறமா சந்திக்கிறேன். Bye bye, take care.